नमस्कार, मैं Rahul Gandhi. Bus driver, truck driver, Ola, Uber, auto drivers अगर गलती से किसी को मार देते हैं तो दस साल की जेल में सजा हो जाती है और चाबी उठा के वो फेंक देते हैं। मगर।
மகாராஷ்டிரா மாநிலம் புனே நகரில் நேற்று பதினேழு வயது பணக்கார சிறுவன் ஒருவன் குடி போதையில் அதிவேகமாக காரை இயக்கி சாலையில் போன இருவர் மீது மோதியதில் அவர்கள் சம்பவ இடத்திலேயே பலியாயினர். பொதுமக்கள் கார் ஓட்டிய சிறுவனை பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். ஆனால் அந்த சிறுவன் அடுத்த பதினைந்து மணி நேரத்தில் ஜாமீனில் வெளிவந்து விட்டான். இது பொதுமக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பாக Rahul Gandhi வெளியிட்ட வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகியுள்ளது. அந்த வீடியோவில் அவர் பஸ், லாரி, ஓலா, உபர் மற்றும் ஆட்டோ டிரைவர்கள் தெரியாமல் ஏற்படுத்தும் சிறு விபத்துகளுக்கு கூட கைது செய்யப்படும் அவர்களுக்கு அவ்வளவு எளிதாக ஜாமீன் கிடைப்பதில்லை. ஆனால் பணக்கார வீட்டு பிள்ளைகள் இரண்டு பேரை கொன்றால் கூட உடனடியாக ஜாமீன் கிடைத்து விடுகிறது. மகாராஷ்டிராவில் மக்களுக்கு பாகுபாட்டுடன் நீதி வழங்கப்படுவதாக விமர்சித்த Rahul Gandhi ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான பாஜக கூட்டணி அரசை கடுமையாக விமர்சித்தார். இந்நிலையில் ராகுலின் இந்த பேச்சை ஆட்டோ டிரைவர் ஒருவர் தனது மொபைல் போனில் பார்க்கும் வீடியோ வெளியாகி வைரலாகியுள்ளது. டிராபிக்கில் காத்திருக்கும் நேரத்தில் ஆட்டோக்காரர் ஒருவர் ராகுலின் இந்த பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறார். ராகுலின் ஒவ்வொரு பேச்சும் மக்கள் மத்தியில் வைரலாகி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.